வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இந்த கதையில் வர கணவன் மனைவிக்கு 3 பிள்ளைகள். கணவனுக்கு வேறொரு பெண்ணோடு தொடர்பு ஏற்படுகிறது. ஆனால் அந்த கணவனுக்கு முதல் மனைவியின் மீது மதிப்பும் பிள்ளைகள் மீது பாசமும் உண்டு. வந்து போய்க் கொண்டிருந்த அவனை தன்மானம் உள்ள மனைவி துரத்தி விடுகிறாள். 4ஆம் வகுப்பு மட்டுமே படித்திருந்த அவள் பிள்ளைகளை எப்படி வளர்த்தாள்? இரண்டாவது மனைவிக்கு கடைசியில் நேர்ந்தது என்ன? இதெல்லாம் சொல்வது தான் இந்த கதை. இந்த கதையை அந்த குடும்பத்தின் முதல் பெண்ணை சொல்வது போல் எழுதியிருக்கிறார் எழுத்தாளர். இந்த கதை 2011 வெளிவந்திருக்கு. வாங்க இப்போ கதை கேட்கலாம். வீட்டில் நுழையும் பொழுதே கவனித்து விட்டேன் அம்மா கோபமாக இருப்பதை. காரணம் கேட்கவில்லை, கேட்டு பயனில்லை. பிரச்சனைகள் நிறைந்த குடும்ப சூழலில் மூத்த பெண்ணாக பிறந்ததனாலோ அல்லது என்னுடைய இயல்பான சூட்சும புத்தி காரணமாகவோ கூறப்படாத பல விஷயங்களை நான் புரிந்து கொள்வேன். முக்கியமாக அதிகம் பேசாத, தன் உணர்ச்சிகளை முகத்தில் பிரதிபலிக்க விடாத அம்மாவின் உணர்வுகளை நான் புரிந்து கொண்ட அளவுக்கு வேறு யாருமே புரிந்து கொண்டதில்லை. என் தம்பி தங்கை உள்பட. மேலுக்கு ஒட்டுதல் இல்லாதவள் போலிருந்தாலும் உள்ளூர அவள் எங்களிடம் எவ்வளவு பாசம் வைத்திருந்தாள் என்பதை பல உதாரணங்கள் மூலம் நான் தான் அவர்களுக்கு புரிய வைத்திருக்கிறேன். பொன்னா பொறந்தவ என்பதால் என்றோ கற்றுக் கொடுக்கப்பட்ட தையல் கலையையும் எம்ப்ராய்டரி கலையையும் பயன்படுத்தி அவள் எங்களை வளர்த்ததும், கூடவே படித்து பட்டம் வாங்கி பிறகு பள்ளிக்கூட ஆசிரியையாக வேலை பார்த்து எங்களை உயர்த்தியதும் அவர்களுக்கு தெரியும். ஆனால் 4வது வகுப்போடு நிறுத்தப்பட்டிருந்த படிப்பை தொடர அவள் பட்ட சிரமம் அவர்களுக்கு தெரியாது. அவளுடைய கண்டிப்பு அவர்களுக்கு தெரியும். ஆனால் அவளுடைய குறைந்த வருமானத்திலும் எங்கள் பிறந்த நாட்களுக்கு புது உடையும் பாயாசமும் எப்படி சாத்தியமாயின என்று அவர்கள் சிந்தித்து பார்த்ததில்லை. எனக்கு தெரியும். அதன் பின் இருந்த திட்ட திறமையும் தியாகமும் எனக்கு மட்டுமே தெரியும். தொடக்கத்தில் பல மாதங்கள் அவளால் திருப்பி அனுப்பப்பட்ட காசோலைகளை பற்றி, அதன் பின் இருந்த அவளுடைய தன்மானம் பற்றி எனக்கு மட்டுமே தெரியும். அம்மா பட்ட கஷ்டம் வீண் போகவில்லை. நாங்கள் மூவருமே பொறுப்புடன் படித்தோம். நான் டியூஷன் சொல்லி கொடுத்து கொண்டே பிகாம் முடித்து என் IITயில் டிப்ளமோ வாங்கி நல்ல வேலையில் சேர்ந்து விட்டேன். அதன் பிறகு அம்மாவின் சிரமம் சற்று குறைந்தது. தம்பியை IITயில் படிக்க வைக்க முடிந்தது. அதன் பிறகு அவன் தானே வேலை செய்து பணம் சேர்த்து அமெரிக்க பல்கலைக்கழகம் ஒன்றில் படித்து கொண்டிருக்கிறான். அங்கே ஓட்டலில் வெயிட்டராக பணியும் புரிகிறான். எங்களுக்கும் முடிந்த போது பணம் அனுப்புகிறான்.
தங்கை நாங்கள் சொல்லியும் கேட்காமல் 8வது வகுப்பு முதலே சிறு குழந்தைகளுக்கு டியூஷன் எடுத்து தன் படிப்புக்கான செலவை தானே பார்த்து கொண்டாள். ஸ்காலர்ஷிப்பில் பிகாம் முடித்துவிட்டு சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் ஒருவரிடம் அப்ரெண்டிஸாக இருந்து கொண்டே அதற்கான தேர்வுக்காக படித்து கொண்டிருக்கிறாள். அம்மாவின் தவம் இன்னும் 3-4 வருடங்களில் பலித்துவிடும். இரவு சாப்பாடு முடிந்தவுடன் தங்கை படிக்கப் போய்விட்டாள். அம்மாவும் நானும் படுக்கை அறைக்கு வந்தோம். நான் புத்தகத்தை கையில் எடுக்கையில் அம்மா ஒரு கடிதத்தை நீட்டினாள். அது 4-5 வரிகளே கொண்டிருந்தது. அன்புள்ள அக்கா, வணக்கம். உங்களை இப்படி அழைக்கும் உரிமை எனக்கு இல்லைதான். ஆனால் பெயர் சொல்லி அழைக்கும் உரிமை அதைவிட குறைவு. உங்களுக்கு என்மேல் வெறுப்பு இருப்பது இயற்கை. ஆனால் எனக்கு உங்களிடம் எப்பொழுதும் மரியாதைதான். அவருக்கும் தான். எனக்கு வயிற்றில் புற்றுநோய். டாக்டர் கொடுத்த கெடு இன்னும் 15 நாட்கள். என் உள்ளுணர்வு அதுவரை தாங்காது என கூறுகிறது. சாவதற்கு முன் உங்களை பார்த்து உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். பேராசைதான். உங்களால் மன்னிக்க முடியாது என்று தெரியும். ஆனால் மன்னிப்பு கேட்டுக்கொண்ட திருப்தியை எனக்கு கொடுப்பீர்களா? உங்கள் பெருந்தன்மையை பற்றி அவர் பல முறை கூறியிருக்கிறார். அந்த தைரியத்தில் தான் இதை எழுதுகிறேன். தயவு செய்து வாருங்கள். இப்படிக்கு அன்புடன் சாவித்திரி என்றிருந்தது அந்த கடிதத்தில். என் காதில் ஒரே ஒரு முறை ஒலித்த பெயர் அது. மற்றபடி எங்கள் வீட்டில் அவள் அவ என்று மட்டுமே அறியப்பட்டவள். என் உடல் நடுங்கியது. பழைய ரணங்கள் புதிதாயின. எனக்கே இப்படி என்றால் அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? அவளுக்காக என் கண் கலங்கியது. ஆனால் அவள் முகத்தில் ஒரு இறுக்கம் மட்டுமே தெரிந்தது. அதிகம் பேசாத, எந்த சூழ்நிலையிலும் தன் உணர்ச்சிகளை வெளிக்காட்டாத, யாருடனும் அதிகம் நெருங்கி பழகாத அவளை பெரும்பாலானோர் கர்வம் பிடித்தவள் என பட்டம் சூட்டினர். உண்மையில் அது அவளுடைய கம்பீரம். அதுவே நொறுங்கி போகாமல் பல சோதனைகளை எதிர்கொள்ள அவளுக்கு உதவியது. எனக்கு 7 வயதாகையில் தொடங்கிய அப்பாவுக்கும் அவளுக்குமான விவாதங்கள் சிறு சண்டைகளாக மாறிய போதும் அவள் தன் கம்பீரத்தை கைவிடவில்லை. அவள் குரல் ஓங்கி நான் கேட்டதில்லை. குழந்தைகள் மூவரும் தூங்கிவிட்டதை நிச்சயப்படுத்தி கொண்டே பிறகே அவள் தன் வாயை திறப்பாள். அவளுக்கு தெரியாது அவர்களுடைய சன்ன குரல் கூட என்னை எழுப்பிவிடும் என்று. நான் தூங்குவது போல் பாசாங்கு செய்வேன். எப்போதாவது இரவில் வீட்டிற்கு வராமல் போகும் அப்பா அடிக்கடி அப்படி செய்ய தொடங்கிய போது சண்டைகள் நின்றன. ஆனாலும் நான் இரவு நிம்மதியாக தூங்குவது போனது என்னவோ போனதுதான். அவ்வப்போது எழுந்து அம்மாவின் கன்னத்தை தடவுவேன், ஈரமாக இருக்கிறதா என சோதிக்க.
ஒரு சில இரவுகளுக்கு பின் கன்னம் காய்ந்து இருக்க தொடங்கியது. இப்போது தோன்றுகிறது, நான் அம்மாவை நிம்மதியாக அழக்கூட விடவில்லையோ என்று. அப்பா காலையில் வருவார். என்னை பள்ளியில் கொண்டு விட்டுவிட்டு அலுவலகம் போய்விடுவார். மாலை வருவார். எங்களை கொஞ்சுவார். வெளியே அழைத்து போவார். அம்மாவை கூப்பிடுவார். அவள் வரமாட்டாள். எங்களுக்கு தின்பண்டங்கள், பொம்மைகள், உடைகள் என நிறைய வாங்கி தருவார். எனக்கு மகிழ்ச்சியாகவே இருக்காது. எங்களை வீட்டில் விட்டுவிட்டு அவர் கிளம்பும்போது நெஞ்சை அடைக்கும். அம்மாவின் தன்மான உணர்ச்சி என்னை பாதித்ததா அல்லது எனக்கும் அது இருந்ததா என தெரியவில்லை. போகாதீங்கப்பா என கூற மனம் துடிக்கும். ஆனால் சொல்ல மாட்டேன். அவர் வாங்கி கொடுத்த எதையும் பயன்படுத்த மாட்டேன். எனக்கு 8 வயதாகையில் ஒரு இரவு அம்மா விழித்திருந்ததை பார்த்து நானும் வெகு நேரம் விழித்திருந்தேன். பின் என்னை அறியாமல் தூங்கிவிட்ட நான் காலையில் அப்பாவின் உரத்த குரல் கேட்டு வாரி சுருட்டி கொண்டு எழுந்தேன். நன்றாக விடிந்து விட்டிருந்தது. வரவேற்பறையில் அப்பாவின் துணிமணிகளுடன் ஒரு சூட்கேஸ் திறந்து கிடந்தது. அதை சுற்றி பல பொருட்கள். அப்பா இரவில் வீட்டுக்கு வருவதை நிறுத்திய பிறகு அவர் அம்மாவுக்கு வாங்கி கொடுத்த சாமான்கள், புது மடிப்பு கலையாத புடவைகள் உள்பட அம்மா குரலை உயர்த்தாமல், அவ வீட்டுக்கே போயிடுங்க, இனிமே இங்கே வரவே வேண்டாம் என முதலும் கடைசியுமாய் அவள் பெயரை உச்சரித்தாள். அப்பா போய்விட்டார். அம்மா தாலியை எடுத்து விட்டாள். அவள் பட்ட படிப்புக்கு பணம் கட்ட அது உதவியது. பல வருடங்களுக்கு பிறகு அப்பா இறந்த செய்தி சொல்லி அனுப்பப்பட்டது. அவள் பொட்டை எடுக்கவில்லை. இப்போ என்ன செய்ய போறீங்க? நான் கேட்டேன். அம்மா சலிப்புடன் கூறினாள், போய் தான் ஆகணும், வேற வழி. மறுநாள் ஆட்டோ வைத்து கொண்டு போனோம். சிறிய பிளாட். உள்ளே வரவேற்பறையில் ஒரு வயதான தம்பதி இருந்தனர். அம்மா தன் பெயரை கூறியவுடன் அவர்கள் மிகுந்த மரியாதையுடன் வரவேற்றனர். அந்த பெண்மணி அம்மாவின் கைகளை பற்றி கொண்டு சொன்னாள், என் பேரு சம்பகம், இது எங்கள் வீட்டுக்காரரு, நான் அவளோட சிநேகிதி. உங்களை பற்றி அவ நிறைய சொல்லியிருக்கா. நீங்கள் பெரிய மனசு பண்ணி வந்தது ரொம்ப சந்தோஷங்க. இருங்க, இதோ வரேன் என கூறி உள்ளே எட்டி பார்த்தவள் நர்ஸ் உடம்பு தொடச்சிட்டு இருக்கா. அதுக்குள்ளே நாம் எங்கள் வீட்டுக்கு போய் காப்பி சாப்பிட்டுட்டு வரலாம், பக்கத்து வீடு தான் என்றாள். எவ்வளவு மறுத்தும் கேட்காமல் எங்களை இழுத்து சென்றாள். அவள் அன்புக்கு தலை வணங்கி காப்பி குடித்தோம்.
காப்பி குடிக்கையில் செம்பகம் தன் தோழியின் வாழ்க்கை சரித்தத்தை விவரித்தாள். அதற்காகவே அவள் எங்களை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றாள் என்று எனக்கு தோன்றியது. அந்த வாழ்க்கை மிகவும் சோகமானது. பல அண்ணன்கள், ஒரு தங்கை, அம்மாவை சிறு வயதிலேயே இழந்தது போதாதென்று குடிகார தகப்பனின் அடி வேறு. அண்ணன்கள் வீட்டை விட்டு ஓடிப்போய் விட்டனர். தங்கை பட்டினியில் இறந்து விட்டாள். பெரியம்மாவின் இரக்கம் காரணமாய் இவள் ஒரு பணக்காரரின் வீட்டில் வீட்டோடு வேலைக்காரி. ஆனால் அவர்கள் நல்லவர்கள். அவர்களுடைய குழந்தைகளை பார்த்து இவளுக்கு படிக்க ஆசை வந்தது. அதை அவர்கள் தடுக்கவில்லை. வேலைகளை முடித்த பின் பழைய புத்தகங்களை படிக்க அனுமதித்தார்கள். எனக்கு அவளுடைய வரவேற்பறையில் இருந்த பெரிய பெரிய புத்தக அலமாரிகள் நினைவுக்கு வந்தன. அப்பாவும் ஒரு புத்தக பிரியர் என்பதையும் நினைவுபடுத்தி கொண்டேன். கதை தொடர்ந்தது. வயதுக்கு வந்ததும் அவர்கள் அவளை அவளுடைய தகப்பனிடம் திருப்பி அனுப்பிவிட்டார்கள். மறுபடியும் குடியும் அடியும். 3 மாதத்தில் அப்பன்காரன் குடி செலவுக்காக 2 மனைவிகளை முழுங்கிய பெண்டாட்டியை அடிப்பதில் வீரம் காட்டும் ஒரு வயதான படைவீரனுக்கு திருமணம் என்கிற பெயரில் அவளை விற்றுவிட்டான். பிறகு ஒரு வருடம் குடியில்லாத அடி. அவளுக்கு 18 வயதாகும் போது முதலில் அப்பனும் பிறகு கணவனும் இறந்துவிடவே அவள் ஒரு வழியாக அடிகளிலிருந்து விடுதலை பெற்றாள். சம்பகத்தின் கணவரும் ஒரு படைவீரர். படைவீரருக்கான குடியிருப்பில் சாவித்திரியின் வீட்டிற்கு அடுத்த வீட்டில் அவர்கள் இருந்தனர். அப்படி உருவானதுதான் அவர்கள் தோழமை. யாருமில்லாத சாவித்திரிக்கு அவர்கள் உறுதுணையாக நின்றார்கள். அவர்களுக்கு தெரிந்த மேஜர் ஒருவரின் சிபாரிசில் தனியாக வசித்த வயதான பணக்கார பெண்மணியிடம் அவள் வேலைக்கு சேர்ந்தாள். இவளுடைய புத்தி கூர்மையும் புத்தகம் படிக்கும் ஆர்வமும் கண்டு அந்த மாது இவளை வீட்டோடு இருக்கும் உதவியாளராகவும் தனக்கு புத்தகங்கள் படித்து காட்டும் தோழியாகவும் பதவி உயர்வு கொடுத்து விட்டாள். செஸ் போன்ற விளையாட்டில் இவளுக்கு விருப்பம் அதிகம் இருந்தது. அம்மாவின் முகத்தில் மின்னல் போல் ஒரு வழி தோன்றி மறைந்தது. அப்பா ஒரு செஸ் சாம்பியன். அப்பா வேலை செய்த வங்கிக்கு அவள் வந்தபோதுதான் அவர்களுக்குள் பழக்கம் ஏற்பட்டது என்பது அப்பா அம்மாவின் ரகசிய சண்டை ஒன்றில் எனக்கு தெரியவான விஷயம். தன் தோழியிடம் எங்கள் மனதில் அனுதாபம் ஏற்படுத்துவதற்காக சம்பகம் அவளுடைய சோக கதையை விவரிப்பதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் அதற்காக வாழ்நாள் முழுவதும் வேதனைகளை அனுபவித்த அம்மா பழைய சோகங்களை நினைவூட்டும் விஷயங்களை கேட்டு சித்திரவதை அனுபவிப்பதை நான் விரும்பவில்லை. எழுந்து நின்றேன். செண்பகமும் இதை புரிந்து கொண்டது போல் சட்டென்று கடைசி கதையின் கடைசி வரியை சொல்லி முடித்தாள். அந்த மூதாட்டி இறக்கும்போது சாவித்திரிக்கு கணிசமான ஒரு தொகையை எழுதி வைத்தாளாம். அப்பாவின் ரகசிய குரல் என் காதில் ஒலித்தது. அவளுக்கு என் பணம் தேவையில்லை என்பதுதான் அது. பாதி ஆஸ்பத்திரி போல் இருந்தது அறை. படுக்கையில் பல்லி ஒட்டி கொண்டது போல் ஒரு மெல்லிய உருவம் கிடந்தது. தலைமுடி அம்மாவை விட அதிகம் நரைத்திருந்தது. பாழ் நெற்றி, கண்கள் வெளிரி போயிருந்தன, கன்னங்கள் ஒட்டி போயிருந்தன. சுவற்றிலிருந்த அவளுடைய இள வயது புகைப்படம் அவள் என்றுமே பெரிய அழகியாக இருந்ததில்லை என தெளிவுபடுத்தியது. அம்மா எத்தனை அழகு என்று நினைத்து கொண்டேன். ட்ரிப்ஸ் ஏறி கொண்டிருந்தது. கீழே மூத்திர டியூப். இவ்வளவுதானா? அவள் அம்மாவை பார்த்து கை கூப்ப முயற்சித்தாள். உடனே நர்ஸ், நோ நோ, ட்ரிப்ஸ் இருக்கு என்றாள். நோயாளியின் முகத்தில் தாங்கோனா வலி படர்ந்திருந்தது. அவளுடைய கண் ஜாடையை புரிந்து கொண்டு நர்ஸ் வெளியேறினாள். அவள் கேவி கேவி அழுதாள். என்னுடைய பல வருடத்து கோபம் அதில் கரைந்து போனது. அம்மா அவளுடைய கையை லேசாக தடவினாள். என்னை அன்புடன் பார்த்த அவள் அம்மாவிடம், மூத்தவங்களா என்று கேட்டாள். அம்மா தலையசைத்தாள். கண்களில் கண்ணீர் வழிய மெல்லிய குரலில் மிகுந்த சிரமத்துடன் பேசினாள் அவள். உங்கள் எல்லோரோட வாழ்க்கையையும் நான் கெடுத்துட்டேன். முடிஞ்சா என்னை மன்னிச்சிடுங்க. இது தப்புன்னு தெரிஞ்சும் என்னால் ஒருத்தரை ஒருத்தர் பிரிஞ்சு வாழ முடியல. நீங்கள் இதே நம்பணும். உங்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் நாங்கள் பிரியணும்னு 3 வாட்டி சீரியஸாக முயற்சி செஞ்சோம், முடியல. ப்ளீஸ் அவரை தப்பாக நினைக்காதீங்க. அவருக்கு உங்ககிட்ட ரொம்ப மதிப்பு. அவ கம்பீரம் யாருக்குமே வராதும்பார். குழந்தைகளை ரொம்ப மிஸ் பண்ணினார். சாகிற வரைக்கும் உங்கள் எல்லாரையும் தனியாக தவிக்க விட்ட குற்ற உணர்ச்சியிலே வெந்து போனார். ஆனாலும் அவரால் போக முடியல. என்னால் போக சொல்ல முடியல. உங்களுக்கு இது புரியுமான்னு தெரியலை. சாவித்திரியின் கண்கள் தழும்பின. இன்னும் ஏதோ சொல்ல முயற்சித்தால் முடியவில்லை. அம்மா அவளுடைய நெற்றியை தடவி கொடுத்துவிட்டு கூறினாள், புரியுது, வருத்தப்படாதீங்க. சில நேரங்களில் இதுதான் சரி, இது தவறுன்னு சொல்ல முடியாது. உங்கள் 2 பேரில் காதலை மீற முடியல. என்னால் என் தன்மானத்தை விட முடியல. அவர் எனக்கு துரோகம் செஞ்சார், உண்மைதான். ஆனால் குழந்தைகளுக்கு அவர் செய்ய நினச்ச கடமையை நான் செய்ய விடலை. அது மட்டும் இல்லை, அவரை குழந்தைங்க கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன். ஒரு வகையில் அது அவங்க 4 பேருக்குமே நான் செஞ்ச துரோகம். உங்களால் வாழ்க்கையில் முத முறையாக வந்த அன்பே ஒரு உண்மையான காதலரை அவரோட கடமைக்காக தியாகம் செய்ய முடியலை. பார்க்க போனால் நம்ம 3 பேரில் உங்கள் தவறு சின்னது. வெவ்வேறு கோணத்திலிருந்து பார்க்க வச்ச வெவ்வேறு விஷயம் சரின்னு தோணுது. இதில் யார் யாரை குத்தம் சொல்கிறது, யார் யாரை மன்னிக்கிறது? இதை எனக்கு புரிய வச்சதுக்கு நன்றி என்றாள் அம்மா. சாவித்திரியின் கண்கள் ஒரு கணம் ஒளி வீசின. பின் ஆயாசத்துடன் மூடிக்கொண்டன. நாங்கள் வெளியேறினோம். கதை இத்துடன் முடிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.